ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி மூணாவது நாள், 3 நாள் ஆகுது நான் முளைப்பாரி போட்டு. இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், வளர்ந்துருக்குதுங்களா? இலையெல்லாம் விட்டுக்குச்சு பாருங்க. 3 நாள் ஆகுது இன்னையோட. எப்படி இருக்குது பாருங்கள். தண்ணி தெளிச்சு விடலாம். தண்ணி தெளிச்சு விடலாம். அதிகமாகவும் தண்ணி தெளிக்கக்கூடாது. காலையில் கொஞ்சம் தெளித்து, அப்புறம் இப்போ கொஞ்சம். எப்படி இருக்குது சொல்லுங்கள், நல்லா இருக்குதா? பாருங்கள், இலையெல்லாம் பாருங்கள், விரிச்சிக்கு இலை விட்டுருச்சு. இந்த நெல் தான் கொஞ்சம் லேட்டாகும். பாருங்கள், இதெல்லாம் நெல் பாருங்கள், இந்த கோதுமை கூட வந்துருச்சு. நெல் கொஞ்சம் லேட்டாகும். இங்கே இதை பாருங்க, தெரியுதுங்களா? பக்கமாக காட்டுறேன். நெல் பாருங்க, இங்கே கோதுமை இதாக அதை பாருங்க, நெல் லேட்டாகும். 3 நாளையிலே பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு. நம்ம அதுக்கு தான் முளப்பு கட்டி போடுறது. முதல் நாளே ஊற வச்சுட்டு, நைட்டு ஊற வச்சுட்டு, இல்லைனா காலையில் ஊற வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊறணும். ஒரு 8 மணி நேரமாவது ஊறணும். ஊறிச்சுன்னா ஒரு 8 மணி நேரமாவது ஊறிச்சுன்னா நல்லா ஊறிக்கும். அப்புறம் ஒரு வெள்ளை துணியை எடுத்து தண்ணியில் நல்லா நனைச்சி விட்டு அதை அந்த பயிரெலாம் எடுத்து அதில் போட்டு மூட்டை கட்டி வச்சிட்டோம்னா, முளப்பு கட்டி வைக்கிறது. முளப்பு கட்டி வச்சிட்டோம்னா முளப்பு முட்டிக்கும். முளப்பு முட்டுச்சுன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா போட்டோம்னா சீக்கிரம் வந்துடும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே மண்ணில் போட்டோம்னா அது ஊனி முளப்பு முட்டுறதுக்கு 2 நாள் ஆயிரும். அதுக்கப்புறம் வர்றதுக்கு லேட்டாகும். அதனால தான் அப்படி முளப்பு கட்டி போடுறது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே சாஞ்சிக்கிட்டு நிற்கிது. அதெல்லாம் இலை அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஏதாவது கமெண்ட்டாவது போடுங்க எப்படி இருக்குன்னு. கோயிலுக்கு தானே பண்ணுறோம். ஒரு லைக் போடுங்க, இல்லைன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாரியம்மன் கோயிலுக்கு நான் பண்ணுறேன்.
நீங்களும் இதை வேண்டிக்கோங்க. இதில் வேண்டிக்கிட்டிங்கன்னா சாமிக்காக இதை கொண்டு போய் இது பண்ண வைக்கிறது, சாமிக்கு கொண்டு போய் வைப்போம். அதனால் நீங்கள் வேண்டி யாராக இருந்தாலும் சரி அந்த சாமியை நினச்சி வேண்டிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இது முளைப்பாரி எதுக்கு வீட்டில் போடுறோன்னு கேட்டிங்கன்னா, இது நல்லா வளர வளர நம்மளுக்கும் வீட்லேயும் நல்லாயிருக்கும், செழிப்பாக இருக்கும். இதெல்லாம் ஒரு நம்பிக்கை. ஒவ்வொருத்தர் இது மூட நம்பிக்கைவாங்க, எந்த செடினாலும் வரும், அது ஏன் வராதா அப்படின்னு கூட கேட்பாங்க. அப்படிலாம் இல்லை. இதுக்குமே நாங்கள் பத்தியமாக இருந்து 15 நாளாக பத்தியம் இருந்து இது போடுறோம். சுத்தபத்தமாக இருந்து நம்ம கோயிலுக்குன்னு சுத்தபத்தமாக இருந்து பத்தியமாக இருந்து இது போடுறோம். அதனால் இது நல்லா வந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இது நான் என் அனுபவத்திலே பார்த்துருக்குறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டைம் போட்டு வரவே இல்லை. முளைப்பெல்லாம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக தான் வந்து அது ஒரு சைடில் காஞ்ச மாதிரி, ஒரு சைடில் கொஞ்சம் வளர்ந்துருந்துச்சி, ஒரு சைடில் காஞ்சி போயிடுச்சு. அந்த டைம்லலாம் ரொம்ப கஷ்டம் நம்மளுக்கு, ரொம்ப வீட்டில் கஷ்டமாக இருந்துச்சு. இது நிஜமாக நடந்தது தான். இந்த அனுபவம் யாருக்காவது இருந்துச்சா? அப்படி இருந்ததுன்னா இருந்தவங்க சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த மாதிரி யாருக்காவது நடந்திருக்குதா அப்படின்ட்டு. ஆனால் இது நிஜம்தாங்க. இதெல்லாம் வந்து கடவுளோட செயல்தான். அதெல்லாம் யார் எப்படி போட்டாலும் வரும் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா. நம்ம இதுக்கும் முளைப்பாரி போடுறதுமே பத்தியமாக இருந்து சுத்தபத்தமாக இருந்து போடணும் அப்படின்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை. நாங்கள் போட்டிருக்கோம், போட்டுட்டோம். நீங்களும் எல்லாம் எப்படி என்னன்னு சொல்லுங்கள். ஓகே ஓகே, பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.